பூங்காற்று புதிதான
டொங் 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 அடி புடிக்குது, அடி புடிக்குது. வேப்பனையா?
ஏய், இது என்ன வேணாம்டா.
Done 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 done.
கருப்பாம்பூச்சி வருது.
அடி புடிக்குது, அடி புடிக்குது, அடி புடிக்குது. ஏன் என்ன என்ன திடீர்னு என்ன என்ன மாரியன் மாசம் இல்லையா?
மார்கழி மாசம் தான் விரதம் இருக்கும். நெய் அபிஷேகம் சாமிக்கு.
சரணமையப்பா
கறி கறிய திண்டு என்ன அவனே கறி கறிய தின்னுட்டு எதுக்கு இப்படி போட்டு ஒரு உயிரை கொல்றது தப்புடா.
போச்சுடா. நீ பிரியாணி விழாக்கு போய் பாருங்க எப்படி இருக்கு.
டீயை குடிச்சிட வயித்த கலக்கிச்சு போயிட்டு வந்துடுறேன்.
கொடைக்கானலே இதுதான் சொன்னாரு.
அது டீ குடிச்சா வந்துருண்டா.
என்ன சரி காலையில போலையா நீ?
இல்ல இல்ல, அதை உண்மையிலே வாஸ்தவம் தான். டீ குடிச்சா வந்து
என்ன வயித்தால போது வெளியே போறாப்புல
வெளியே போறாரு.
இந்த மாதிரி இன்னொரு பழக்கமும் இருக்கு. போன் எங்க போன் போன் இருந்தாதான் வரும், இதெல்லாம் வராது.
நீ அந்த கேஸாயா? ஐயா அப்பா, போனை வச்சுட்டு எப்படிதான் உள்ள போய் அதான் பண்றாங்களோ.
டக்குன்னு அப்படியே உங்ககிட்ட
உள்ள விழுந்தா என்ன பண்ணுவாங்க?
அதுல குதிரவாளி noodles,
குதிரைவாலி என்னது
குதிரவாளி noodles,
இது வெண்பொங்கல் தான் கேள்விப்பட்டிருக்கேன். குதிரைவாலி வெண்பொங்கல். அம்மா நம்ம வந்து கடையில சாப்பிடும் ஹோட்டல்ல வீட்டு என்ன ஆடா காமிக்கிற?
குதிரவாளி noodles நம்ம ரெண்டே போடுறோம்.
ஏய் ரெண்டு வாங்கிட்டு ஒண்ணுண்டா
ஆமா ரெண்டு தான் வாங்கிட்டேன். ஆக்சுவலா இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா.
தண்ணி. ஏய் இது செய்முறை செய்முறை பாரு, செய்முறை பாரு.
நான் செய்முறையை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீரை சிறிதளவு உப்பு சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். வச்சிருவோம். அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்ற, என்ன என்னன்னு பொருள்
ஏ என்ன எந்த வேணா எந்த வேணா போடலாம்யா, அப்படிலாம் இல்லை, டேஸ்ட்டுக்காக நல்லா இருக்கும்.
கடலை தான் ஊற்ற மாட்டேன். சரி, ஆகாஷ் குதிரவாளி noodles போட்டு அந்த பிராண்டோட மென்ஷன் பண்றாங்க. போட்டு ரெண்டு நிமிடம் வேக வைக்க வேண்டும். தண்ணி வெந்ததுக்கு அப்புறம் தானே போடுறோம்.
ஆஹா தண்ணியோட ஊத்தணும்.
இல்லை இப்போ தண்ணி ஊற்றிட்டு நூடுல்ஸையும் போட்டுருணுமா?
ஆமாயா,
மேலோட மேலோட என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஏங்க அந்த குதிரவாளி noodles ஒன்று இருக்குல்ல, அதை எப்படி செய்யறது? அன்னைக்கு நீங்க ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டு விட்டீங்க, அது எங்கிட்டோ காணாம போயிடுச்சு. அதை வந்து திருப்பி போட்டு விடுறீங்களா?
மிக்க நன்றி. தண்ணியை கொதிக்க வைப்போம்.
அது வரைக்கும் இன்னொரு டீயை போடுவோமா? சரி வேணாம்.
இதே பிக்கிறது இல்ல உனக்கு. இரு டேய், வெளி பாக்கெட்டை பிச்சுக்கிட்டு இருக்கடா. முருகு மாதிரி இருக்கா? ஏய் அதுக்குள்ள இது பொடி இருக்குடா, இதை போட்டுருந்தாங்க. ஏ எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, நடுவுல பொடியை ஊண்டி வச்சிருக்காங்க. சுருட்டி சுருட்டு மாதிரி.
உள்ள விழுந்தா உள்ள விழுந்தா எதுவும் தெரியாது.
ஆமா, கிண்டி அது பாட்டு பேப்பர் உள்ள தொண்டையில சிக்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் உள்ள ஒரு அலுமினியம் பேப்பர் இருக்கு. உன்னை பார்த்த பின்பு நான்
யாரோ அட்ஜஸ்ட் வேற
என்ன ஓடுதா? ஓடுது. அப்புறம் என்ன? வை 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 வை.
நானாகவில்லையே.
எவ்வளோ எவ்வளோ
என்று ஒரு
போலையா தெரியலையா?
என்ன கண்ணுதான் கலங்கி போய் வளாரு.
ரொம்ப முக்கிரியோ
ஆஞ்சி பேசுனாயா?
இல்ல, இங்க மிளகா எடுத்துட்டு அங்க போய்
கைய பின்னாடி
வச்சு தேய்ச்சி சாப்பிட ஒரே தெரியும். நான் ஒரு இது ஒரு இது கரெக்ட் பண்ணி தான் ஊத்துனேன்.
மாத்தது.
ஏய் இங்க பாரு, வாய்ஸ் நோட் கேளு.
கொள்ளை கொண்ட
ஏய் அதெல்லாம் அது வராத.
வராதா? சரி, இந்த பொடி எப்ப போடணும்?
கிட்டார் கிடைச்சிருச்சு அவனே.
வேற ஏதாவது பாட்டு பொடியெல்லாம் போடணும், உப்பு போட்டல
ஏய், உப்பு போடலையா?
மச்சா கைய வச்சா
கருப்பா பூச்சி வருதியா? கைய வச்சா கருப்பா பூச்சி.
ஏய் அப்படி போடலையா?
கொய்யா. சரி, அது என்ன என்னன்னு பாத்துக்கலாம்.
வேப்பண்ணையா?
ஏய், இது என்ன வேணாம்டா, நீ அதுல இருந்து எடுத்து ஊத்துடா.
இதுல இருந்தா? ஏய், ரெண்டு ஒரே எண்ணதாயா? சட்டி இங்க வா. ரெண்டு ஒரே எண்ணெய் என்ன அண்ணா?
ஸ்மெல் பாத்துக்க, அதை ஸ்மெல் பண்ணி பாரு. ம்,
இல்ல மணக்க போதும் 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 போதும்.
அதுக்கு தான் சொன்னேன்.
அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
போதுமா?
பூங்காற்று புதிதானது.
டொங் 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 அடி பொறிக்குது, அடி பொறிக்குது.
டேய் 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 லோ ஃப்ளேம்ல லோ ஃப்ளேம்ல.
Low low low.
கருத்துணி எங்க? கருத்துணி எங்க?
இந்த போல இல்ல.
கீழே அடி பிடிச்சிருக்கியான்ற அப்ப பாரு பாப்பா.
யா
அதான் பெருல இல்ல. உனக்கு ஒரு பேரு நீ.
டேய் அது லைட்டா தொட்டு பாரு, வெந்துருச்சான்னு பாருடா. டேய் டேய் போதும்டா, இருடா இருடா. டேய் இந்த சட்டியில மாத்திரம்.
டின் டின் டக்குன்னு டக்குன்னு
அதான் அந்த குடம் இருக்குல்ல, அதுல எங்க இருக்கு? முத்துமணி மாலை
சட்டி புல்லாயி
தொட்டு தொட்டு தாளாட்டு
சட்டி ரெடி.
போராட
ஆ சட்டி ரெடி.
உள்ளத்துல நீதானே, எப்பவும் பேர்தானே, பவன பூதானே, தனமோ நீதானே. நீங்க நினைப்பீங்க அதுக்கு இந்த முடியை தற்கொலை மாதிரி வளர்த்துருக்கீங்க. உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு ஃபிலிம் எடுத்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் வெளியிடும். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
வணக்கம்.
ஏய் டக்குன்னு வாயா போடியா.
காப்பிரைட்டு கரண்டி இங்க பெரிய கரண்டி இருக்கு. ஏன்டா சின்ன கரண்டில போட்டு கறக்குறது?
ஆஹா பெரிய கண்டி வேணாம்.
ஏய் இதுல அங்க அள்ளி திருப்பலாம் அவனே. இந்தா இந்த கையில வச்சுக்கோ.
ஓ சட்டி உட்கார மாட்டேங்குதியா?
இந்தா ஒரு கையில புடிச்சுக்கோங்க.
புரியுதா?
வா அங்க இரு. கை லைட்டா தள்ளிக்கவே.
இரு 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 இரு
மருந்துதான் மருந்து. என்னடா சங்கம் தள்ளி வெளியே வெளியே போட்டுக்கிட்டு இருக்கியா?
அச்சதையா
என்ன இருக்குடா பச்சை மிளகா? அது நமக்கு தெரியாது. ஒத்துக்கிட்டு
நாட்டுக்கோழி மசாலா
போடுங்க.
நிறைய போடுறியா?
போதும் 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 போதும்.
இது உரைக்காதுன்னு இந்த அக்கா சொன்னாங்க.
இது போண்டா.
நாங்களும் அதுதான் வந்து பார்த்தா சொன்னேன். நல்லா இருக்கா இல்லையா?
இடம் தான் கொஞ்சம் நீட் இல்லாம இருக்கு. ஏண்டா
சூப்பரா இருக்கு. அதுக்குன்னா
இடம் தான் கொஞ்சம் நீட் இல்லாம இருக்கு. ஏண்டா
சூப்பரா இருக்கு. அதுக்குன்னா இதுக்கு மேலே உனக்கு கடை வேணாம்.
இல்ல
நீ குடி.
சாரி மண்டை வல்லாத வச்சிருக்கேன்.
நல்லா இருக்குடா அது. பொறுமையா தின்னா என்ன மேற்கால பறச்சிக்கிட்டு இருக்கான். வெளியில உட்காந்து செய்வானா?
நல்ல ஸ்மெல் வருது. ஸ்மெல்லு சூப்பராக வருதுயா. மசாலா போடக்கூடாதுயா. மசாலா ஊற்றி தானே மசாலா போட்டு தானே தண்ணி ஊற்றணும்.
சரிங்க சாமி. சாமி கோபுரங்கடா.
கோபுரம் அங்க
ஏய் வேணும் பொண்ணு போடி.
ஆ அப்படி பரட்டுவனே. குலுக்கு குலுக்கு. ம் அவ்வளவுதான். அப்படி பண்ணு. கொஞ்சமா கலர் மாறுது. ஓய் மாறுது மாறுது.
எல்லாம் சவுண்ட் வர மாதிரி இருக்கு.
ம்
இப்படி எடுத்து இப்படி டம்முன்னு உடச்சு போடுறது அண்ணா. போதும் போதும் போதும். குத்து லைட்
போடு போடு போடு. அது வேணாமியா?
ஏ அது வேணாம்டா.
உரைக்குமியா?
போடுவோம்டா லைட்டா.
ஏ மெதுவா போயா, கட்டி கட்டியா உள்ள இருந்து வெளியே வரும். நான் தான் சொன்னேன் கட்டியா விழுகுன்னு.
விளக்கு விளக்கில் விழுகுது. செத்தையா நீ போயா.
ஐயோ என்ன என்ன சுத்தி ஊத்துங்க நல்லா. இவனே அப்படி ஊத்தக்கூடாது இவனே. இங்க பாரு, இங்க அப்படியே இழுத்து போடுங்க பாப்போம்.
வராதுடா.
வருவாரு தள்ளு. ஏய் ஊத்தாதயா. இல்லையா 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 இல்லையா.
சரி போய் துண்டுறோம் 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 துங்குறோம்.
தூண்டுறோம்.
வராங்கன்னா ஒருத்தனும் வர மாட்டேன். கையை கழுவ போறேன்னு வாங்க. இப்போதான் எல்லாத்துக்கும் ஆய் வரும், ஒண்ணு வரும், எல்லாம் இப்போதான் வரும். தேமுழு பறக்கும் பாரு டேன் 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 டேன்.
ஏய்
பட்டி துட்டி பனியும் பனியும்
ரெண்டு பைக் வந்துருச்சா?
டக்கு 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 டக்கு. அருமையா இருக்கு. மசாலா வந்து
செம்மையா இருக்கு.
நான் சாப்பிட்டு என்ன கையில பார்த்தீங்களா?
மசாலா மீசையில ஒட்டி இருக்கவன். விளப்பி விளப்பி மேகியை கிண்டி சாப்பிட்டாச்சு. தின்ற வரையும் ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜியில அப்படியே திண்டு முடிச்ச அப்புறம் அப்படியே பறந்து போய் டயர்ட் ஆயிரும்.
அப்படியே போதையில
சோசியல் பீரியட்ல உட்காந்து வந்த மாதிரி இருக்கு. சரியான தூக்கம் வருது, முரட்டு தூக்கமா வருது.
உண்மையிலே அப்படிதான் இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா மட்டையாயிரும். அப்படி போகிறோம்.
இல்லை ஒரு ஆள் குளிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
குளிக்கும் போல குண்டியலையும் போல கடப்போம் சும்மா.
ஏய் போம்டா.
ஏய் வேணாம்.
ஏய் போயா,
உங்களுக்கு யாராவது ஐடியா இருந்தா சொல்லுங்க சமைக்கிறதுக்கு.
ஆமா நீங்க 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 ஏதாவது சமைக்க,
ஒரு சஜஷன் கொடுங்க.
நீங்க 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 நீங்க
நீங்க என்ன vlog பண்ணாலும் சஜஸ்ட் பண்ணுங்க. என்ன எது பண்ணாலும் ஓகே.
அதுக்காண்டி நீங்க பண்ணவே கூடாது.
ஆமா
பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்க,
அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்க இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க, உங்க சஜஷன்லாம் நீங்க கொடுத்தா எங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
ஓப்பனா சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனையே இல்லை.
இல்ல இல்ல அப்படி அதுக்கு ரொம்ப பண்ணிடாதீங்க பாவம்.
அதுக்கு கெட்ட வார்த்தையில வந்து திட்டக்கூடாது.
உங்க மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லுங்கன்ற.
தனியா வேணா வந்து திட்டுக்கோங்க.
ஏய் சும்மாடியா.
ஸோ நெக்ஸ்ட் என்ன vlog போகலாம், இங்க இது இருக்கு, இதை பண்ணுங்க, இது நல்லா இருக்கும், இல்லை இதை எடுத்து போடுங்க, அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா எடுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் பயமா இருக்கா?
உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
I know.
Next next videos.
என்ன நெக்ஸ்ட்?